தூத்துக்குடியை சேர்ந்தவர்தான் சீதா செல்லப்பாண்டியன். இவர் அதிமுக முன்னாள் தொழிலாளர் நலத்துறை அமைச்சரும் ஆவார். தற்போது அதிமுக வர்த்தக அணியில் மாநில பொறுப்பில் பதவி வகித்து வருகிறார். இவரது இரண்டாவது மகன்தான் ஜபர்சிங். இவருக்கு ஏற்கனவே திருமணமாகி மனைவி மற்றும் குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில்தான் ஜபசிங்கிற்கும் தூத்துக்குடியை சேர்ந்த உள்ளூர் தொலைக்காட்சி நிறுவனத்தில் பணிபுரிந்த சுகந்தி என்ற பெண்ணுக்கும் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பழக்கம் ஏற்பட்டு இருவரும் கணவன் மனைவி போல வாழ்ந்து வந்தனர். வீட்டை விட்டு வெளியேறிய ஜபசிங் சுகந்தியுடன் தனியாக வீடு எடுத்து தங்கி குடும்பம் நடத்தியும் வந்துள்ளார். அப்போது வீடு ஒன்று வாங்குவதற்காக ஜபசிங் சுகந்தியிடம் இருந்து பணம் மற்றும் நகைகளை கேட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக சுகந்தி ஜபசிங்கிற்கு தன்னிடம் இருந்த முப்பது லட்சம் ரூபாய் பணம் மற்றும் முப்பத்தைந்து பவுன் தங்க நகைகளை அடகு வைத்து வீடு வாங்க கொடுத்துள்ளார். ஆனால் அந்த வீட்டை ஜபசிங் அவரது பெயரிலேயே பத்திரம் முடித்துள்ளார். இந்நிலையில்தான் தற்போது அந்த வீட்டை விற்க முன்னாள் அமைச்சரான சீதா செல்லப்பாண்டியன் அட்வான்ஸ் தொகை வாங்கியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக ஆத்திரமடைந்த சுகந்தி காதலனான ஜபசிங்கிடம் தனது பெயரில் அந்த வீட்டை மாற்றித்தர வேண்டும், இல்லையென்றால் தனக்குரிய ரூபாய் முப்பது லட்சம் மற்றும் தங்க நகைகளை உடனே திருப்பித் தர வேண்டும் என கேட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து ஜபசிங் மற்றும் முன்னாள் அமைச்சரான செல்லப்பாண்டியன் ஆகியோர் சுகந்திக்கு தொலைபேசி மூலமாக மிரட்டல் விடுத்ததாக மிரட்டல் விடுத்து வருவதாகவும், மேலும் ஜபசிங் தன்னை தாக்கியதாகவும் தெரிவித்துள்ள சுகந்தி இது தொடர்பாக நேற்று தூத்துக்குடி தென்பாகம் காவல் நிலையத்தில் முன்னாள் அமைச்சரான செல்லப்பாண்டியன் மகனான ஞானராஜ் ஜபசிங் மீது புகாரும் அளித்துள்ளார். மேலும் அவர்கள் இருவரும் நெருக்கமாக இருந்த புகைப்படங்களையும் தற்போது வெளியிட்டும் இருக்கிறார். தன்னுடைய காதலன் தன்னை தாக்கிய போது தன்னுடைய முகம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டது என்பது தொடர்பான புகைப்படங்களையும் அவர் வெளியிட்டுள்ளார். தற்போது காதலனான ஜபசிங்குடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக தனியாக கடந்த ஐந்து மாதங்களாக தன்னுடைய தாய் வீட்டில் வசித்து வரும் சுகந்தி தற்போது முன்னாள் அமைச்சரான செல்லப்பாண்டியன் மகனும் காதலனுமான ஜபசிங் மீது காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கும் இந்த சம்பவமானது தற்போது தூத்துக்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான செல்லப்பாண்டியன் மகன் ஞானராஜ் அவர் முந்திரி பருப்பு லாரியை கடத்தியதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு குண்டர் தடுப்பு சட்டத்திலும் தூத்துக்குடியில் கைது செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. காவல் நிலையத்தில் விசாரணை நடைபெற்ற பின்பு இது குறித்து சுகந்தி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறுகையில், நான் அளித்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என குறிப்பிட்ட அவர், இது குறித்து விரைவிலேயே நீதிமன்றத்தை நாட உள்ளதாகவும் அவர் கொந்தளித்தார்.